ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 8/7/2024 குரோதி வருடம் ஆணி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. அதிகாலை 5:44 பின்பு திருதியை. நட்சத்திரம் பூஷம். காலை 7:22 பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை. மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 8, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நற்பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொழிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பால் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் கிடைக்கக்கூடிய, கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு வெகுமானம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோதனையை பங்கு போட்டால் சொந்த பந்தம் எங்கும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க உலகளந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன வேண்டுதல் வச்சீங்களோ, என்னென்ன பிரார்த்தனை செஞ்சீங்களோ அந்த பிரார்த்தனைகள் ஓரளவு நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்பங்கள் என்பதும் துன்பங்கள் என்பதும் அன்புக்கு கிடையாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வம்சாவளி தெய்வமாகிய குலதெய்வ வழிபாட்டை நேசிப்பது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால சகோதர வகையில் ஒற்றுமை அதிகரிக்கும். முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய, நீங்கள் இது நாள் வரையில் எடுத்துக்கிட்ட பயிற்சிக்கு பலன் கிடைக்கக்கூடிய பக்குவங்கள் மிகுதியாகும். பொதுவாகவே ஊடகத்துறையில் உள்ளவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். நாடகத்துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதிக்கப்பட்ட வாழ்க்கையில் திணிக்கப்பட்ட விஷயங்களுக்கு மதிப்பு கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க இந்திர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தகுதிகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகளை வாங்க முடியும். அல்லது கடந்த காலங்களில் அடமானம் வைத்த தங்க நகைகளையோ சொத்து பத்திரங்களையோ மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். காவல்துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான கௌரவம் உயரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கட்டில் உறவு பாசத்தை கால நேரங்களால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க விபூதி விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உள்ளம் மகிழக்கூடிய நாள். அதாவது பிள்ளைகளுடைய வளர்ச்சியில் உள்ளம் மகிழக்கூடிய, உள்ளம் நெகிழக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழிலில் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும். சாதாரணமாக உள்ளூரில் வியாபாரம் பண்ணுற ஒரு சில பேருக்கு உலகம் முழுவதும் வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உதவிகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவாங்க என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய அல்லல் என்ற துன்பங்கள் நீங்கக்கூடிய, அதிகாரம் என்ற ஒரு மிகப்பெரிய மதிப்பு கிடைக்கக்கூடிய, அரசியல் ஆசை நிறைவேறக்கூடிய, அரசியலில் அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட பதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தூங்கினால் உடம்புக்கு நல்லது, தூங்கிக்கிட்டே இருந்தா உலகத்துக்கு கெட்டது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க காரணீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அடுத்தடுத்த வளர்ச்சிகளில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய, கஷ்டம் வருது அப்படின்னு கவலைப்படாமல் அந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏற்கக்கூடிய சூழல் அதிகரிக்கும். வழக்கு சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு, வழக்கறிஞராக உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கக்கூடிய, நல்லதொரு வரவு கிடைக்கக்கூடிய, உங்களுக்கான பிரபல்யம் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிரிப்பு ஒரு விதமான வைத்தியம், ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் வேறு விதமான பைத்தியம் என்பதை மனதில் கொள்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க காரணீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதை அமைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய எளிய சிந்தனையால் புதிய பாதையை அமைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய வியாபாரத்தில் வாய்ப்பேச்சில் வசிய சக்தி அதிகரிக்கும். அதன் காரணமாக வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் வருமானங்களும் உங்களுக்கான வெகுமானங்களும் மிகுதியாகும். இருக்கிற வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பருவம் வருகின்ற 16 வயதில் உருவங்களின் உண்மை புரியாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கமல விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாக்கு சாமர்த்தியத்தின் மூலமாக வம்பு தும்புகளை வெல்ல முடியும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். ஐடி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அயல் நாட்டு பயணங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் 6-7 வயதில் புரியாத அன்பு 2-7 வயதில் தெரியும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஆகாசலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வகையில் தொய்வு விலகக்கூடிய நாள். அதாவது தொழில் வகையில் இருக்கக்கூடிய, அதாவது நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். டிவி சம்பந்தப்பட்ட மெக்கானிக் துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவுக்கு மீறிய அன்பு அடிமைத்தனத்திற்கு வழி வகுக்கும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சந்தக்கட மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது வகையான உறவுகள் மூலமாக வாழ்த்துக்கள் கிடைக்கக்கூடிய, மற்றவங்க கிட்ட மரியாதை அப்படிங்கிறது மிகுதியாகக்கூடிய, ஒரு சில பேருக்கு சொந்த குடும்பத்தில் மதிப்பு இருக்குதோ இல்லையோ, ஆனால் அக்கம் பக்கத்தில் மதிப்பு மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். மிக்சி கிரைண்டர் சம்பந்தப்பட்ட சீரமைப்பு பணியில் உள்ளவங்க, பழுது பார்க்கும் துறையில் உள்ளவர்களுக்கு ஓரளவு வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க பவள விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு காதல் ஈடுபாடு உருவாகக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால, செவ்வாய் பகவானும் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமாக ஸ்தான பலத்தோடு இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்கனவே காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய காதலுக்கு கௌரவமான சம்மதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாலையும் இரவும் சந்திக்கும் நேரத்தில் மனதில் உள்ளதை சிந்திப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க கஜலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி நல்ல ராசி நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.